வணக்கம். நடிகர் மோகன் சார், அதாவது நீங்க எல்லாரும் மைக் மோகன் அப்படின்னு செல்லமா கூப்பிடுவீங்க. அந்த மைக் மோகன் சாரை ஒரு நாள் பார்த்துட்டு டைரக்டர் பாலச்சந்தர் சார் கோபமாகி திட்டி விட்டார். ஏன், எதுக்காக? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம், பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷத்தில் ஒரு படம் வந்துச்சு, மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு நாட்களுக்கு மேலே அந்த படம் ஓடிச்சு. இது ஒரு பக்கம் இருக்க, கன்னடத்துல கோகிலா அப்படிங்கிற திரைப்படத்தை முதன் முதலாக பாலு மகேந்திரா சார் டைரக்ட் பண்ணாரு. அந்த படத்தினுடைய நாயகனாக கமல்ஹாசனும் ஹீரோயினா ரோஜாரமணியும் சோபாவும் நடிச்சிருந்தாங்க. அந்த படத்துல தான் நம்ம நடிகர் மோகன், உங்களால் மைக் மோகன் என்று அழைக்கப்படுபவர் அறிமுகமானார். பாலு மகேந்திரா சார் கோகிலா படத்தின் மூலம் அறிமுகம் செய்த செய்யப்பட்ட நடிகர் தான் மோகன் சார். அந்த படத்தை பார்த்துட்டு பாலச்சந்தர் சார், இந்த பையன் நல்லா வருவான் போல இருக்கே, வர சொல்லு அப்படின்னு சொன்னார். இந்த சமயத்துல தான் ரெண்டு படங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. ஒன்று, பாலச்சந்தர் சார் டைரக்ஷன்ல வெளியான மரோ சரித்திரா, தெலுங்கில் வெளியாகி தெலுங்கு மொழியிலேயே தமிழில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம். அநேகமா எனக்கு தெரிந்து எழுபதுகள்ல வந்த, எழுபதுகளுடைய இறுதியில வந்த இந்த படமா தான் இருக்க முடியும். மரோ சரித்ரா கமல் சார், சரிதா மேடம் நடித்து மிகப்பெரிய காதல் காவியமாக இன்று வரை கொண்டாடப்பட்டு கொண்டே இருக்கிறதுங்கிறது நமக்கு தெரியும். அறுநூறு நாட்களுக்கு மேல சென்னையில ஓடி, நூறு நாட்களுக்கு மேல திருச்சி, மதுரை மாதிரியான ஊர்கள் எல்லாம் ஓடி மிகப்பெரிய சாதனை படைத்த படம் தான் கே பி சார் அவர்களுடைய மரோ சரித்திரா. இந்த மரோ சரித்திரா எப்படி வெற்றி அடைஞ்சதோ அதே போல இன்னொரு பக்கம் பாரதி ராஜா அவர்களுடைய கிழக்கே போகும் ரயில் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. பாரதி ராஜா அவர்களுடைய முதல் படமான பதினாறு வயது நிலை படத்துல கமல் சார், ஸ்ரீதேவி மேடம் அப்படின்ட்டுலாம் தேவைப்பட்டாங்க. ரஜினிகாந்த் அந்த ஸ்டேஜில் வளர்ந்துகிட்டே இருக்காரு, அவரும் தேவைப்பட்டார். அதனால பாரதி ராஜா சார் இவர்களையெல்லாம் வைத்துக்கொண்டு தன்னுடைய உயிர் தோழன் இசைஞானி இளையராஜாவையும் வச்சுக்கிட்டு ஒரு தமிழ் சினிமாவையே அப்படியே புரட்டி போட்டு புதிய பாதையை உருவாக்கி கொடுத்தார். அதுதான் பதினாறு வயதிலே. அதே அம்மன் கிரியேஷன்ஸ் தயாரிப்பாளர் எஸ் ஏ ராஜுகன் சாருக்கு ரெண்டாவது படத்தையும் பண்ணி கொடுத்தார். அதுதான் கிழக்கே போகும் ரயில். இந்த படமும் ஒரு கிராமத்து சப்ஜெக்ட் அப்படின்னாலும் கூட எனக்கு தெரிந்து தேவி தேட்டர்ல நினைக்கிறேன், அந்த சென்னையில தேவி தேட்டர்ல அந்த கியூ ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட முக்கால் கிலோமீட்டரை தாண்டி கூட்டம் நின்னுது அப்படின்னு செய்தியே பேப்பர்ல வந்தது. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல ஓடி ரிலீஸ் ஆன எல்லா தேட்டர்லயும் அந்த படம் மிக பிரம்மாண்டமான வெற்றியையும் வசூல் சாதனையும் பண்ணுச்சு. சரி, இப்போ மோகன் இதுல எங்க வர்றாரு? கிழக்கே போகும் ரயில் பாரதி ராஜா சார் வெற்றி படம் ரைட்டு, கமல் சரிதா நடித்த மரோ சரித்ரா ஹிட்டு ரைட்டு, கோகிலா அங்க அறிமுகமாகி மோகன் சார் அறிமுகமாகறாரு ரைட்டு. இந்த மூணு விஷயம் என்ன? கன்னட கோகிலா ரைட்டு, தெலுங்கு மரோ சரித்ரா ரைட்டு, தமிழ்ல வந்த கிழக்கே போகும் ரயில் ரைட்டு. இப்ப மோகன் சார் இங்க எங்க வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தாக்க, மோகன் சார் நல்லா நடிக்கிறாரு, நல்லா வருவாரு, அந்த பையனை கூப்பிட்டு வாங்கயா அப்படின்னு சொல்ல, அந் அந்த சமயத்துல மோகன் சார் சென்னையில சினிமா சான்ஸ் தேடி தமிழ் படத்துல அவர் சான்ஸ் தேடிட்டு இருக்கிற அந்த சமயத்துல பாலச்சந்தர் சாருடைய கலாகேந்திரா அந்த நிறுவனத்திலிருந்து அழைப்பு வருது அப்படின்னு உடனே போறாரு. போயிட்டு இந்த மாதிரி படம் ஒன்று பண்ணணும் வாயா அப்படிங்கிறாரு. அந்த சமயத்துல தான் ஒரு சின்ன ஒரு மேஜிக் ஒன்று நடக்குது. கோகிலா படத்துக்கு பிறகு வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தவருக்கு மகே பாலுமகேந்திரா இங்கே மூடுபனி வாய்ப்பையும் தந்தாரு. அதே காலகட்டத்துல அவருக்கு இன்னொரு வாய்ப்பும் கிடைச்சது. இந்த முறை தெலுங்கு பட உலகில் அந்த தெலுங்கு திரைப்படம் வந்து கிழக்கே போகும் ரயில் படத்தினுடைய ரீமேக். அப்படி கிழக்கே போகும் ரயில் அங்க தூர்கே வெள்ளே ரயிலு அப்படிங்கிற பேர்ல வெளியாகி அங்கேயும் வெற்றி பெற்றது. அந்த படத்துக்கு நம்ம எஸ்பி பாலசுப்ரமணியம் எஸ்பிபி சார் அவர்கள் தான் இசையமைச்சாருங்கிறது ஒரு கொசுறு தகவல். ரைட். இந்த சமயத்துல மோகன் எங்கேயா காணோம் அப்படின்னு சொல்லி பாலச்சந்தர் சார் கேட்டுட்டு இருக்கிற சமயத்துல அவருக்கு என்ன ஆசை அப்படின்னா, தெலுங்கு மரோச்சரித்திரா திரைப்படத்தை தமிழ்ல ரீமேக் பண்ணணும் அப்படின்னு பாலச்சந்தர் சாருக்கு ஒரு ஆசை. இந்த பையனைய கமல் சாயல்ல லேசா தெரியுறானே, இவனையே நடிக்க வைக்கலாம் அப்படின்னு தான் மோகன் சாரை கூப்பிட்டு வச்சு பேசுறார். மோகனை பிடிக்க எங்க இருந்தாலும் அப்படின்னு சொன்ன சமயத்துல ஷூட்டிங் ஸ்பாட்ல பாலச்சந்தர் சார் ஒரு நாள் இருக்க அங்க மோகன் சார் அழைத்து வரப்பட்டார். மோகன் சாரை பார்த்த உடனே கடும் கோபமாயிட்டார் பாலச்சந்தர் சார். இந்த வீடியோவுடைய ஆரம்பத்துல நான் அதைத்தான் சொல்லியிருந்தேன். ஏன் கோபமானார் பார்த்தா, நடிகர் மோகன் மொட்டத்தலையோட லேசாக முடி வளர்ந்த நிலையில அவர் இருக்கிறார். அது அப்படின்னு பாலச்சந்தர் சார் கேட்க, இல்லை சார், இந்த கிழக்கே போகும் ரயில் படம் வந்து தெலுங்குல எடுக்கிறாங்க சார், அதில் நான் தான் நடிக்கிறேன் சார். அதில் வந்து அந்த கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுத மேலே மொட்டையெல்லாம் அடித்து கரும்புள்ளி செம்புள்ளிலாம் குத்தி கழுத மேலே ஊர்வலம் வர மாதிரி காட்சி இருக்குல்ல சார், அதை தான் இப்போ எடுத்துகிட்டு இருந்தாங்க, அதுக்காக மொட்டை அடிச்சிருக்கேன் சார். சரியா போச்சு போ. படம் ஆரம்பிக்கணும், எங்கடா மோகன் எங்கடா மோகன் தேடிட்டு இருக்கிற, நீ மொட்டை தலையோட வந்திருக்கிற, யாரை கேட்டு நீ மொட்டை அடிச்ச நீனு? சரி சரி போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மோகன் சாரை அனுப்பிச்சு வச்சுட்டாரு. அதற்கு பிறகு மோகன் சார் பாலச்சந்தர் சார் படத்துல நடிக்கவே இல்லை அப்படிங்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். அதே போல இன்னொரு விஷயம், தெலுங்கு மரோ சரித்திரா இங்க தெலுங்குலேயே வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுனாலயோ என்னவோ மரோ சரித்திராவை தமிழ்ல எடுக்கிற அந்த விஷயத்த திரு இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் சார் கைவிட்டுட்டார். ஆக கன்னட கோகிலா, தமிழ் கிழக்கே போகும் ரயில், தெலுங்கு தூர்கே வெல்லே ரயிலு, இங்க மரோ சரித்திரா தெலுங்குல இருந்து தமிழ்ல தெலுங்குலயே இருக்கு. இங்க என்னடானாக்கா திரும்ப அவர் ரீமேக் பண்ணலாம்னு பாலச்சந்தர் ஆசைப்படுறாரு, மோகனை கூப்பிடுறாரு. ஆனா மொட்டை தலையோட இருந்த மோகனை பார்த்து பாலச்சந்தர் சார் கோபம் ஆயிட்டார். ஒருவேளை மொட்டை தலையோட மோகன் சார் அன்னைக்கு இல்லாம இருந்தா மரோ சரித்திரா தமிழில் வந்திருக்குமோ என்னவோ. வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை நான் ஆவலோட எதிர்பார்க்கிறேன்.